அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வாசகத்துடன் கரூரில் கோர சம்பவத்தை அடுத்து 41 பலி வாங்கிய விஜய் பொதுக்கூட்டம். விஜய் பொதுக்கூட்டத்தில் நடந்த சம்பவத்தில் நேரில் கண்ட பொதுமக்கள் கருத்துக்கள் என்ன? அதிர்ச்சிகரமான தகவல்களை பகிர்கிறார்கள். நீங்களே பாருங்க.
நம்ம தெருவில் பின்னாடி எல்லாம் குழாய்களாம் எல்லாம் உடச்சு போட்டாங்க. அவங்கள ஒண்ணுமே கட்டுப்படுத்த முடியலைங்க.
அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மதுவில் தான் இருந்தாங்க. அதனால அவங்க கண்ட்ரோல் இல்லை.
நானுமே விஜய் பார்க்கத்தான் நான் போனேன். அங்க போய் மாடியில் நிற்கும் கேட்டு நாங்கெல்லாம் பொழைச்சோம். கீழே நின்றதை நானும் தான் செத்து இருக்கணும்.
குழந்தைங்கள தூக்கிட்டு வந்திருந்தாங்க. ஒருத்தவங்க அப்படியே டிச்சில் அப்படியே விழுந்துட்டாங்க.
இவனுடைய அகராதி மேலே ஏறி அந்த டவர் பக்கத்துல இருந்து டிவிக்கேங்கிறான். அந்த கரண்டை அடிச்சு போடும்னு இவங்க சொல்லத்தான் செய்வாங்க.
போலீஸே சுத்தமா இல்லைனாங்க. நீங்க பாத்தீங்களா?
ஏங்க போலீஸ் சுத்தமா இல்லைன்னா கடையில் வர்றாங்க, டீ சாப்பிட்றாங்க, அவி மயக்கம் போட்டு விழுந்து ஒரு அம்மா இறந்து போயிடுறாங்க. இன்னொரு போலீஸ்காரர் அங்கே ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு. அப்படி எல்லாம் வராமல் எப்படி அப்படி இருந்தாங்க? அத்தனை பேர் போலீஸ் இருந்தாங்களே, எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? மனச்சாட்சின்னு ஒன்று இருக்குதுங்களே.
அவங்க கொடுக்குற பாயிண்ட் கொடுத்துருந்தா பாதி பேர் ஆத்துல செத்துருப்பேன், இந்த பக்கம் பாதி பேர் படிக்கட்டுல போய் செத்துருப்பேன்.
இங்க இருக்கும்போது அந்த போக ஏறும்போது ஒயரெல்லாம் அத்து விட்டாங்க. திடீர்னு உயிருக்கு பயந்து மேலே ஏறும்போது என்ன பண்ணுவாங்க?
பாஸ், இங்க கூட 5-6 சந்து இருக்கு போலாம். அங்க வந்துன்னா அப்படி போக முடியாது. ஒரே 4 தடம் மட்டும்தான்.
ஒண்ணு மேல ஒண்ணு விழுகவும் அவங்க ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள தப்பிக்கிறதுக்காக உள்ள போயிருக்காங்க. உள்ள அவ்வளோ கரண்ட் ஒயர் இருக்கு. தொண்டர்களே தான் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணாங்க.
பிரச்சனைக்கு முழு காரணமே விஜய் வேகமா வராததுதாங்க.
12 மணிங்கிறது 1 மணிக்கு லேட்டாக கூட வரலாம். 1:30க்கு வந்து பேசியிருந்தாங்கன்னா எந்த கூட்டமும் அளவான கூட்டம் தான் இருந்தது. அப்போல்லாம் அது பாட்டுக்கு பேச கேட்டது இவரை முகத்தை பார்த்தீங்க கூட ஓடி போயிடுவாங்க.
எல்லாம் அந்த பாட்டு போடுறப்போ ஓ ஓ ஓ ஓன்னு கத்துதுங்க. நான் இந்த வந்துட்டேங்க போது எல்லாம் குதிக்கிறானுங்க உள்ள இருந்துகிட்டு.
சின்ன பசங்க வந்து மாப் மென்டாலிட்டி, என்ன பண்றதுன்னு ஒரு ஆர்வத்துல உற்சாகத்துல பண்ணுனதான்.
சில பேர் சொல்றாங்க திருப்பி அதே மாதிரி வந்தா திருப்பி ரஷ்அப் ஆகும், மறுபடியும் இதாகும்னு சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் மக்களை வந்து சந்திச்சுதான் ஆகணும், அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். அதனால அவர் போனது தப்பு தான்.
67ல இருந்து 77 வரைக்கும் தலைவர்கள் தான் கட்டுப்படுத்தினாங்க தொண்டர்களை. இவர் அப்படி இல்லை.
நீ இங்கே இறங்கி பார்க்காட்டி போகுது, திருச்சியில் போய்
பார்த்தீங்களா இந்த அல்லு சில்லுகள் பண்ணியிருக்கிற வேலையை? விஜயை பார்க்க வரீங்க, விஜய் ஒரு கட்சி தலைவர், அந்த கட்சி கூட்டத்துக்கு வரீங்க, பொதுமக்களின் சொத்தை ஏன்பா சூறையாடுறீங்க? ஒரு தனிநபரின் வீட்டை வந்து இவ்வளோ ஒரு கேவலமாக பிச்சு போடுறீங்க, கூரையை பிக்கிறீங்க, இதெல்லாம் சரியா இது? அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கே தெரியாதா? பிஜேபி விஜய் அவர்களை காப்பாற்றுவது பிரச்சனை அல்ல, உண்மையை பேசுங்கன்ற. எப்பவுமே உங்களுக்கு இதே வேலை தானா பிஜேபிக்கு? உண்மை.